அன்பு தமிழ் மக்களே, வணக்கம். நான் தமிழகத்தில் நடக்கும் செய்திகளை சொல்லுவதில்லை என்று ஒரு குறைபாடு உள்ளது. ஒரு குற்றச்சாட்டு என் மேல் வைக்கப்பட்டது. அதனால் தமிழ்நாட்டில் நடந்த சில விஷயங்களை இந்த வீடியோ மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழகத்தில் பெரும் மழை வரும்போதெல்லாம் நடக்கும் கூத்துகளை பற்றி சொல்ல வேண்டும் என்று நமது காமெடி சேனலுக்கு தோன்றியது. அதனால் இந்த வீடியோ வெளியாகிறது. இந்த மழையை வைத்து இந்த மீடியாக்களும் ஊடகங்களும் பண்ணுகிற கூத்தும் இந்த அரசாங்கம் நடத்துகிற நாடகங்களும் நம்மை குலுங்கி குலுங்கி சிரிக்க வைக்கும். நம்மை மகிழ்ச்சியில் வைக்க இந்த ஊடகங்களும் அரசாங்கமும் எப்படி பாடுபடுகிறது, என்னமா பாடுபடுகிறது தெரியுமா? லேசான தூறல் மழை பெய்ய ஆரம்பித்தால் மக்கள் வெயிலின் தாக்கம் குறைந்ததால் மழையில் நனைந்து மகிழ்ச்சியில் ஆனந்த குளியல் போட்டதாக செய்தி போடுவார்கள். மழையை பார்த்து விவசாயிகள் மகிழ்ச்சி கடலில் இருப்பதாக செய்திகள் வெளிவரும். இந்த வருஷம் நல்ல மகசூல் வரும் என்பார்கள். கொஞ்சம் மழை பலமாக பெய்தாலோ மக்கள் முட்டளவு தண்ணீரில், முட்டளவு மழை நீரில் ரோட்டில் நடந்து செல்ல சிரமப்பட்டாலும் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்படவில்லை என்பார்கள். பால் பாக்கெட்டு வாங்க நடந்து சென்று வாங்கி வந்து வீட்டில் வந்து டீ போட்டு குடித்துவிட்டு மழை பெய்வதை ஜன்னல் வழியாக வேடிக்கை பார்த்ததாக சொல்லுவார்கள், எழுதுவார்கள். இன்னும் அது அடைமழையாக பெய்தால் மழை காரணமாக வாகன போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது, வாகனங்கள் ரோட்டில் ஊர்ந்து சென்றது, ஒரு இடத்தை கடக்க 1.5 மணி நேரம் ஆனது என்று டைம் பீஸை பக்கத்தில் வைத்துக்கிட்டு கணக்கு போட்டு செய்திகள் போடுவார்கள். ரயில் பஸ் மூலம் சொந்த ஊருக்கு செல்ல ரிசர்வேஷன் செய்திருந்த மக்கள் ஸ்டேஷனை அடைய அவதிப்பட்டார்கள். கிளாம்பாக்கம் பஸ் நிலையத்தை அடையவே 6 மணி நேரத்துக்கு மேல் ஆவதால் அவர்கள் ஊருக்கு போவதை பலர் கேன்சல் செய்து விட்டார்கள் என்றும் செய்திகள் வரும். அடையாறு பக்கம் ஒரு மேன்ஹோல் திறந்து கிடந்தது தெரியாமல் அதில் காலை வைத்த மேன் உள்ளே போய்விட்டார். பிறகுதான் தெரிந்தது அவர் மேலேயும் போய்விட்டார் என்று. பிறகு மேன்ஹோல் மூடியை திறந்து போட்டது யார், மழையா மனிதனா என்று மீடியாக்களில் பல கட்சிகள் சேர்ந்து விவாதம் நடத்தி அலசி ஆராய்ந்து கொண்டு இருப்பார்கள். மழை சமயத்தில் ரோட்டில் தோண்டப்பட்ட பள்ளம் இருப்பதை அறிவிக்க தடுப்புகளோ எச்சரிக்கை பலகைகளோ இல்லாததால் பல இருசக்கர வாகன ஓட்டிகள் அந்த பள்ளத்துக்குள் விழுந்து எந்திரிச்சு போய்கொண்டுதான் இருப்பார்கள். அடைந்த படுகாயங்களுக்கு மருந்து போட மருத்துவமனைகளை தேடி போய்கொண்டிருப்பார்கள். உங்களை தேடி மருத்துவமெல்லாம் அப்போது அங்கே வராது. அதில் யாரும் அரசாங்கத்தை குற்றம் சொல்லவே மாட்டார்கள். இதை போய் எதிர்க்கட்சிகள் தான் பெரிதுபடுத்தி அவியல் செய்கின்றன, அதை திங்க யாரும் இங்கே தயாராக இல்லை.
மழைநீர் வடிகால் ஓடைகள் கட்ட 4000 கோடிகள் செலவிட்டும் மழைநீருக்கு ஓடை எந்த பக்கம் இருக்கிறது என்பது கூட தெரியவில்லை. அப்படியே ஷாக்காகி ஸ்டன் ஆகி தேங்கி நிற்கிறது அந்த மழைநீர். 4000 கோடி யார் பாக்கெட்டுக்குள் ஓடி போய்விட்டது என்பதும் தெரியவில்லை. ஒரு மந்திரி என்னன்னா 98% பணிகள் முடிந்து விட்டதாக பேட்டி கொடுப்பார். இன்னொரு பக்கம் 40% பணிகள் தான் முடிந்திருப்பதாக கார்பரேஷன் அதிகாரிகளும் பேட்டி கொடுத்து உண்மை நிலவரம் தெரியாமல் செய்து விடுவார்கள். நடைபயிற்சி மந்திரியோ 2 மணி நேரம் மழை நின்று பெய்தாலும் 20 நிமிடத்தில் அத்தனை மழை நீரும் வடிந்துவிடும் அளவுக்கு போர்க்கால அடிப்படையில் களப்பணிகள் நடந்து முடிந்துள்ளன என்று அறிவிப்பார். சடன்லி ரெயின் பெய்து விட்டதால் ரெயின் வாட்டர் வந்துடுச்சு, வாட்டர் ஸ்டாக்னன்ட் ஆகி நின்றுடுச்சு, நியூ ரெயின் ஆனதுனால அதுக்கு போகிற வழி தெரியல, அதனால எல்லா தூய்மை பணியாளர்களும் பம்பரமாக சுழந்து ஒர்க் பண்ணுறவங்கோ, 1 வீக்கில் ரெயின் வாட்டர் ஓடி போய்விடும் என்று மேயர் பேட்டி கொடுக்கும் போது ஒரு தாடிக்காரர் அவருக்கு மழையில் குடை பிடித்து கொண்டு நிற்பார். செம்பரப்பாக்கம் ஏரி உடைந்து பெரும் சேதம் ஏற்பட்டுவிடக்கூடாதே என்று ஊழியர்கள் கண்விழித்து டீ குடித்து இருந்து நள்ளிரவில் ஷட்டரை திறந்து விடுவார்கள். வெள்ளத்தில் சென்னை மிதக்கும். 1வது மாடி வரை நீரில் மூழ்கியதாக தலைப்புச் செய்தி போடுவார்கள். தரைத்தளத்தில் இருந்தவர்களின் வீடுகளில் இருந்த TV, fridge, washing machine, mixie, இரு சக்கர வாகனம், கார் போன்றவை அழுகி உபயோகப்படாமல் காயலாங்கடைக்கு போகும். இதனால் ஏற்பட்ட நஷ்டத்துக்கு உன் அப்பனா வந்து காசு கொடுப்பான் என்று யாரையும் நீங்கள் போய் கேட்க முடியாது. நாம் என்ன இதுக்கெல்லாம் இன்சூரன்ஸ் போட்டால் வச்சுருக்கோம்? நாட்டில் ஓடுற பாதி வாகனங்களுக்கு இன்சூரன்ஸே இல்லை என்று ஹைகோர்ட்டு நீதிபதியே வருத்தப்பட்டிருக்காரு. அவரால் வருத்தப்பட மட்டும்தானே முடியும், ஆக்ஷன் எடுக்கவா முடியும்? கார்கள் இழுத்து கொண்டு செல்லப்படுவதை மொட்டை மாடியில் இருந்து வீடியோ எடுத்து சமூக வலைதளங்களில் பரப்புவார்கள் இந்த சென்னை வாசிகள். இதுவரை இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்படவில்லை என்று சொன்ன அந்த பத்திரிகைகள், ஊடகங்கள் ஹெலிகாப்டரில் வந்து உணவுப் பொட்டலங்களையும் பிஸ்கட் பாக்கெட்டுகளையும் போடுவதை படம் பிடித்து மக்களுக்கு காட்டுவார்கள். ஹெலிகாப்டரில் வந்து உணவு பொட்டலம் போடும் ஊழியரிடம் மத்தியானம் என்ன மெனு என்று கேட்பார்கள் மொட்டை மாடி வாசிகள். பிரியாணியா இல்லை சாம்பார் சாதமா என்று கேட்பான் ஒருத்தன். அதோடு மழை நீர் வடிய ஒரு வார காலம் ஆகும்ல ஐயா, தினசரி மெனுவை பிரிண்ட் பண்ணி போட்டால் என்ன உங்களுக்கு குறைஞ்சி போயிடும் என்று கேள்வி கூட கேட்பான் அவன். மழை தண்ணீர் வீட்டுக்குள் புகுந்ததில் நாங்களும் எங்கள் குழந்தைகளும் எப்படி தப்பினோம் என்பதை விலாவாரியாக மக்களிடம் பேட்டி எடுத்து போடுவார்கள் இந்த தமிழக மீடியாக்கள். அதில் ஒருவன், நான் பனைமரத்தில் ஏறி 12 மணி நேரமாக இருந்தேன், எனக்கு யாருமே வந்து ஒரு பிரியாணி பொட்டலம் கூட தரவில்லை என்று குறைபட்டு கொள்ளுவான். இந்த அரசாங்கத்தை குத்தம் சொல்லுவான். அவ்வப்போது வந்து போகும் மின்சாரம் மழையினால் முழுவதுமாக பெர்மனண்டாக கட்டாகி போனதால் மொட்டை மாடி ஜீவராசிகளின் செல்போன்களும் சுவிட்ச் ஆஃப் ஆகிவிடும். வாட்ஸ்அப்பு, ஃபேஸ்புக்கு, எக்ஸ் வலைதளம், லிங்க்டின், யூடியூபு இவை எதுவுமே பார்க்க முடியாமல் தங்கள் தலைகளை நிமிர்த்தி இயற்கை தந்த இந்த உலகத்தை முதன் முறையாக அதிசயமாக பார்ப்பார்கள். மொட்டை மாடிக்கு போகாதவன் எல்லாம் மொட்டை மாடின்னா இப்படியாவா இருக்கும் என்று அதிசயமாக பார்ப்பான். ஒரு வாரம் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை என்ற அறிவிப்பால் மாணவர்கள் அகமகிழ்ந்தாலும் வெளியே போக முடியாதே, சினிமாவுக்கு போய் தங்கள் தலைவனின் கட்டவுட்டுக்கு பாலாபிஷேகம் செய்ய முடியாதே, டிவியும் தெரியாது, மொபைல் ஃபோனும் வேலை செய்யாது, டிவி சீரியல் பார்த்து கண்ணீர் சிந்த முடியவில்லையே என்று தாய்க்குலங்கள் கண்ணீர் சிந்துவார்கள். பக்கத்து பில்டிங்கில் வாழ்பவர்கள் யாரென்றே தெரியாமல் வாழ்ந்தவர்கள் பக்கத்து மொட்டை மாடியில் வாழும் மனிதர்களுடன் திடீர் நண்பர்களாகி பழக ஆரம்பிப்பார்கள். உங்களுக்கு எத்தனை பொருள் நாசமாச்சு, எனக்கு என்னென்ன பொருட்கள் எல்லாம் வீணாக போச்சு என்று தங்கள் நஷ்ட கணக்கை கூறி புலம்புவார்கள். அரசாங்கமோ சென்னை வாழ் மக்களில் ஒருத்தர் கூட காசா மக்கள் போல் பட்டினியால் சாகக்கூடாது என்று இந்த அரசாங்கம் அக்கறை எடுத்து ஹெலிகாப்டரை வாடகைக்கு எடுத்து உணவுப் பொட்டலங்களை வானத்தில் வீசி பெரும் சேவையாற்றி வருகிறோம். மக்களுக்கு சேவை செய்வதை கூட குறை கூறி எதிர்க்கட்சிகள் விமர்சிக்கின்றன என்று கூறுவார்கள். இவ்வளவு மழை பெய்திருக்கிறதே, ஒரு மத்திய மந்திரி கூட வந்து எட்டி பார்க்கவில்லையே என்பதிலிருந்தே தெரியவில்லையா தெற்கு நனைகிறது வடக்கு வாழ்கிறது என்று? மழை நிவாரண நிதியாக 15,000 கோடி நிவாரணத் தொகை கேட்டும் இன்னும் அது வந்தபாடில்லை என்று குற்றம் சொல்லப்படும். நிதி கேட்டு முதல்வர் எழுதிய கடிதம் எப்படி டெல்லிக்கு சென்றது என்று மக்கள் வியந்து ஆச்சரியப்படுவார்கள். இந்த மழைக்குள்ளேயும் லெட்டர்லாம் பட்டுவாடா ஆகிறதே. நீர்வளத்துறை அமைச்சரோ நேரம் காலம் தெரியாமல் திருவாய் மலர்வார். இந்த வருடம் சென்னை வாழ் மக்களுக்கு குடிநீர் தட்டுப்பாடு என்பதே இருக்காது என்று அடித்து கூறுவார். யோ, இப்ப குடிக்க தண்ணி இல்லையா, வாட்டர் பாட்டில வீச சொல்லியா என்று மொட்டை மாடி ஜீவராசிகள் கத்தும். அது எந்த மீடியாவுக்கும் கேட்காது. மழை வெள்ளத்திற்காக என்ன தடுப்பு நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளது என்று எதிர்க்கட்சிகள் கேள்விக்கணைகளை தொடுக்கும். 15,000 ராட்சத தண்ணீர் இறைக்கும் மோட்டார் பம்புகள் வாங்கி இருக்கிறோம். 1000 பிளாஸ்டிக் போட்டுகள், 5000 மலைக்கோட்டுகளும் 2000 துடுப்புகளும் வாங்கியிருக்கோம் ஐயா. 500 உயரமான ஏணிகள் வாங்கி தயார் நிலையில் தான் இந்த அரசாங்கம் இருக்கிறது. உங்கள் ஆட்சி காலத்தோடு ஒப்பிடும்போது எங்கள் ஆட்சி காலத்தில் வந்த இந்த மழை குறைவுதான். உங்கள் ஆட்சி காலத்தில் தான் மக்கள் படாத பாடுபட்டு ரொம்பவும் அவதிப்பட்டார்கள் என்று கணக்கு போட்டு புள்ளி விவரங்கள் சொல்லுவார்கள். மழையில் சிக்கி இலங்கையில் ஒதுங்கிய மீனவர்களை இலங்கை அரசாங்கம் அரெஸ்ட் செய்து ஜெயிலில் அடைக்கும். இலங்கை அரசு கைது செய்த செய்தி கிடைத்த மறு நிமிடமே தமிழக அரசு கடிதம் எழுதிவிட்டு பேனாவை மூடி வைக்கும். அதோடு பிரச்சனை தீர்ந்துவிடும் அரசுக்கு. அவர்களால் வேறு என்ன செய்ய முடியும்?
மீனவர்களை வைத்து எதிர்க்கட்சிகள் பிரச்சனையை மறுபடியும் கிளப்பும். கச்சத்தீவை மீட்காத மத்திய அரசுக்கு கண்டனங்கள் பறக்கும். கண்டனம் தெரிவித்து சட்டசபையில் தீர்மானங்கள் நிறைவேற்றப்படும். எதிர்க்கட்சிகள் வெளிநடப்பு செய்யும். ஒரு மழை வந்து என்னென்ன தொந்தரவெல்லாம் பண்ணுகிறது பார்த்தீங்களா? மழை தூறல் ஆரம்பித்த போது இந்த மழை விவசாயத்தை செழிக்க வந்த மழை, செம்மழை என்று பேட்டி கொடுத்த விவசாயிகள் ஒரு வாரம் பெய்த கனமழையால் தங்கள் நிலத்தில் மூழ்கி கிடந்த பயிரை வேருடன் பிடுங்கி டிவியில் பயிர் அழுகிவிட்டதாகவும் அரசாங்கம் அதற்கு நஷ்ட ஈடு தர வேண்டும் என்று கண்ணீர் மல்க பேட்டி கொடுப்பார்கள். அதுவும் ஊடகங்களில் வரும். மழையால் அழிந்த தக்காளி செடிகளை பிடுங்கி படம் பிடித்து காட்டுவார்கள். தக்காளி வரலாறு காணாத விலையை எட்டும் உச்சம் தொட்டது என்று செய்திகள், தக்காளி விலை உச்சம் தொட்டது என்று செய்திகள் தலைப்புச் செய்தியாக வெளியிடுவார்கள். ஒரு கிலோ தக்காளி வெங்காயம் எல்லாம் 200 ரூபாய்க்கு மேல் போய்விட்டது என்று தலைப்புச் செய்திகள் போட்டுக்கொண்டே இருப்பார்கள். மழை பெய்தால் ஒரு சொட்டு தண்ணீர் கூட இந்த ரோட்டில் தேங்கி நிற்காது என்று சூளுரைத்தவர்கள் கூட்டத்தில் காணாமல் நடைபயிற்சிக்கு சென்று விடுவார்கள். ஒரு வார காலம் மூடப்பட்ட டாஸ்மார்க்கினால் எவ்வளவு நஷ்டமடைந்தோம், அதை எப்படி பாட்டிலுக்கு 10 ரூபாய் வைத்து ஈடுகட்டுவது என்று பாலாஜி கால்குலேட்டரில் கணக்கு பார்த்து கொண்டு இருப்பார்கள். புயல் கரையை கடந்து ஒரிசா பக்கம் போய்விட்டது என்ற செய்தி வரும் வரை மூச்சை அடக்கி பிடித்து கொண்டு இருப்பார்கள். பிறகுதான் பெருமூச்சு விடுவார்கள் நம்ம மக்கள். பிறகு தங்களின் இயல்பு வாழ்க்கைக்கு திருப்பி விடுவார்கள். அது என்ன இயல்பு வாழ்க்கை? டூ வீலரை எடுத்துக்கொண்டு பறப்பார்கள் டாஸ்மார்க் கடைக்கு. இதுதான் மழை சொல்லும் கதை நமக்கு. இன்னும் வேறு கதைகள் கிடைத்தால் வந்து சொல்லுகிறேன் மக்களே. வரட்டா மக்களே, jai hind.